அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் 20 மாவட்டங்களில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா ஒரு சில பேர் மட்டும்தான் லைக் பண்ணுறீங்க, எல்லாருமே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம கனமழை பற்றி நிறைய பார்க்க முடியும். நம்ம மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் எங்கெங்கெல்லாம் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது, இரவு நேரங்கள் நள்ளிரவில் எங்கெல்லாம் நமக்கு கனமழை ரொம்ப அதிகமாக வரும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நேரங்களில் 20 மாவட்டங்களில் மழை தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக பதிவாக வாய்ப்புள்ளது. முதற்கட்டமாக எங்கெல்லாம் நமக்கு கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக டெல்டா மாவட்டங்கள். தமிழ்நாட்டில் இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் மிக அதிகப்படியான மழை கிடைச்சிருக்கு. முதற்கட்டமாக சீர்காழி போன்ற பகுதிகளில் 14 சென்டிமீட்டர் மழைக்கு மேலாக நமக்கு பதிவானதை பார்த்தோம் மயிலாடுதுறையில். அதுக்கப்புறம் கடலூர், அரியலூர், பெரம்பலூர் இது போன்ற பல மாவட்டங்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமாக காலை முதலாகவே நமக்கு அதிகாலை முதலாகவே நமக்கு மழை பதிவாயிட்டு இருந்தது. இப்போ நமக்கு எந்தெந்த பகுதிகளுக்கு மழை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா, முதலாவதாக நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேளாங்கண்ணி இது போன்ற பகுதிகளில் கனமழை மிக தீவிரமாக கொட்டி தீர்க்க வாய்ப்பு. தஞ்சாவூர், அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகள், கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, அறந்தாங்கி, இலுப்பூர், ஆவுடையார் கோயில் என புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மயிலாடுதுறையில் விட்டு விட்டு கனமழை வரும். கொஞ்ச நேரம் நல்ல கனமழை கிடைக்கும், அதுக்கப்புறம் மழை சற்று ஓய்வு கொடுக்கும். மீண்டும் ஒரு கனமழையானது மயிலாடுதுறையில் தொடங்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சீர்காழி, கொள்ளிடம் போன்ற பகுதிகள், தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை தீவிரம் அதிகரிக்கும். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தாத்தையங்கார்பேட்டை, துறையூர், லால்குடி, ஸ்ரீரங்கம், மணப்பாறை என திருச்சிராப்பள்ளியில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மிதமானது முதல் கனமழையாக திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருக்கும். அரியலூர் மற்றும் பெரம்பலூர் இரண்டு பகுதிகளுக்குமே பரவலாக கனமழை எச்சரிக்கை உண்டு. அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெரம்பலூரில் லப்பைக்குடிக்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகமாகவே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் பல பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப தீவிரமாக பதிவாகும். ஆகவே இந்த டெல்டா மாவட்டத்தில் அநேக இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் மாலை, இரவு மற்றும் நள்ளிரவில் உறுதியாக எதிர்பாருங்க. கனமழை விட போகிறது கிடையாது. அனைத்து பகுதிகளுக்கும் கடுமையான மழையானது கொட்டி தீர்க்க போகிறது. அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள். தென் மாவட்டத்தில் முதலாவதாக கன முதல் மிக கனமழை பதிவாகக்கூடிய மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்றைக்கு இரவு, நள்ளிரவு, நாளைய தினங்களில் ரொம்ப தீவிரமான மழை தென் மாவட்டத்தில் நிறைய காத்திருக்கு. நாளைய தினங்களில் தென் மாவட்டத்தில் மிக கடுமையான மழை எல்லாமே காத்திருக்கு. எந்தெந்த மாவட்டங்களுங்கிறது இப்போ பார்த்துடலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகுளத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா மதுரை மற்றும் திண்டுக்கல்ல இன்றைக்கு வந்து மிதமானதுலேருந்து கனமழையும், நாளைக்கு வந்து கனமழை சற்று வலுவாக இருக்கும் மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில். இன்றைய விட நமக்கு நாளைய தினங்கள் இன்னும் நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு. ஏன்னா தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் முதல்ல சென்னை பகுதிகளில் மழை கொடுத்ததை பார்த்தோம். அதுக்கப்புறம் டெல்டா பகுதிகளில் மழை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து நாளைக்கு வந்து தென் மாவட்டங்களிலும் கனமழை ஏற்படுத்தும். சில இடத்துல மிக கனமழையும் பதிவாகும். ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்த மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை எதிர்பாருங்க. விருதுநகர் மற்றும் சிவகங்கையில் மிதமான மழை பெரும்பாலும் வந்து பதிவாகிரும். குறைஞ்சபட்சம் நிறைய இடங்களில் மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் பதிவாகிரும். பகுதியாக கனமழை இருக்கும். விருதுநகர் மற்றும் சிவகங்கையில் சில இடத்துல மிதமான மழை கிடைக்கும், சில இடத்துல கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கனமழை எச்சரிக்கை உண்டு. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, அதுக்கப்புறம் ராதாபுரம் போன்ற பகுதிகள் திருநெல்வேலி மாவட்டத்திலும் பரவலாக கனமழை உண்டு. தூத்துக்குடி மாவட்டத்திலும் கனமழை எச்சரிக்கை. காயல்பட்டினம், அதுக்கப்புறம் சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாசரேத்து, குறும்பூர் இந்த இடத்துல நாளைய தினங்களில் உங்களுக்கு மழை தீவிரமடையும். இன்றைக்கு வந்து மிதமான மழை பகுதியாக இருக்கும். இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதுக்கப்புறம் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் நாளை மற்றும் நாளை மறுநாளில் உங்களுக்கு வந்து கன முதல் மிக கனமழை எதிர்பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் மழை குறைவாக தான் இருக்கும் தூத்துக்குடி, திருநெல்வேலியில். ஆனால் உறுதியாக மழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய 15ஆம் தேதி வரைக்கும் அதிக மழை பொழிவுங்கிறது தென் மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். நாளை மற்றும் நாளை மறுநாளுக்குள்ள கன முதல் மிக கனமழை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறிவித்த பகுதிகளில் கண்டிப்பாக மழை உண்டு. சரி, தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மிக தெளிவாக பார்த்தோம். எங்கெல்லாம் நமக்கு கனமழை வரும், எங்கெல்லாம் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் விட்டு விட்டு மட்டுமே கனமழை பதிவாக வாய்ப்பு. நமக்கு வந்து தொடர்ந்து கனமழை அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிரும்.
அதாவது சில நேரங்களில் மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இரவிலும் மழை வர வாய்ப்பு இருக்குது. நாளைக்கும் நமக்கு மழை வரும். 15ஆம் தேதி வரைக்கும், நம்ம சொன்ன தேதி வரைக்கும் மழை உண்டு. அதுக்கப்புறம் தான் நமக்கு மழை வாய்ப்புலாம் குறைய போகுது. சென்னையில் வந்து நிறைய நேரம் கொஞ்சம் ரொம்ப மழையே இல்லாமல் இருக்குது ஏன் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. சென்னை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நமக்கு நிறைய மழை கிடச்சிருக்கு. இப்போது நமக்கு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களை நோக்கி மேகக்கூட்டங்கள் போய் கொண்டிருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொறுத்த வரைக்கும் நாளை மற்றும் நாளை மறுநாள் வரைக்கும் மழை இருக்கும். ஆனால் 24 ஹவர்ஸும் ரெயின்ஃபால் வந்து இருக்காது. கொஞ்ச நேரம் நமக்கு மழை பதிவாகும், அதுக்கப்புறம் மறுபடியும் மழை ஓய்வு கொடுக்கும். இப்படி தான் நம்ம சென்னை பகுதிகளை நம்ம பார்க்க போகிறோம் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கும். அதே போல தான் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழைங்கிறது தீவிரமடையும். கொஞ்ச நேரம் நல்ல மழை கிடைக்கும், அப்புறம் மறுபடியும் மழை ஓய்வு கொடுக்கும். அதே போல் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் அதே தான். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் ஒரு அரை மணி நேரம் முதல் 2 மணி நேரம் வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக பகுதியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறதுனால உள் மாவட்டத்தில் பகுதியாக தான் மழை கிடைக்கும். எல்லா பகுதிகளுக்கும் 100% மழை கிடைக்காது. உள் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மழையே இல்லாமல் வானம் மேகமூட்டமாக இருக்கும். அதே சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பகுதியாக மிதமானதுலேருந்து கனமழையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த உள் மாவட்டத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். ஏன்னா இந்த தாழ்வு பகுதி வந்து உள் மாவட்டத்தை நோக்கி நெருங்காமல் தென் மாவட்டங்களை நோக்கி போய் கொண்டிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் மழை தீவிரம் நாளை மற்றும் நாளை மறுநாள் இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. மிக கனமழைங்கிறது இப்போ நமக்கு நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்ல மிக கனமழை கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயங்களில் தென் மாவட்டத்திற்கும் நல்ல மழை உண்டு. ஆனால் இந்த உள் மாவட்டங்களும் கடலோர மாவட்டங்களும் பகுதியாகவே விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு பதிவாகும். அடுத்தபடியாக கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் வானம் மேகமூட்டம். 15ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சியில் மழை எதிர்பாருங்க. 15ஆம் தேதிகளில் மேற்கு தொடர்ச்சியில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ அது வரைக்கும் மழை வராதானா மழை வரும். பகுதியாக சில இடத்துல மட்டும் மிதமான மழை பெய்துட்டு போகும். மாவட்டம் முழுவதும் கனமழைங்கிறது 15ஆம் தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கனமழை எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா மாவட்டங்களும் நம்ம சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு வந்து மழை வருமா வராதா அப்படிங்கிற ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் போட்டு தெரியப்படுத்துங்க. முடிந்தவரை நம்ம எல்லாருக்குமே பதில் கொடுத்து வருகிறோம்.